Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஆடி மாதம் பிறந்தாச்சு. ஆடி அழைச்சின்னு வரும், யுகாதி ஓட்டின்னு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் பிறந்தாலே பண்டிகைங்க தொடர்ந்து வந்துனே இருக்கும். அதே போல் யுகாதி வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு பண்டிகைங்க எதுவும் அவ்வளோவா வராது. இன்றைக்கி ஆடி மாத பிறப்புன்றதுனால விடியற் காலையிலே எழுந்து சாணம் தெளித்து கோலம் போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணேன். காலையிலே குளித்து முடிச்சுட்டு அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. மாத பிறப்பு வெள்ளி செவ்வாய்க்கிழமைங்கள எப்பயுமே நான் அரைச்சி குழம்பு வைக்கிறத தவிர்த்துட்டு பருப்பு போட்டு சாம்பாரும் இன்றைக்கி வச்சுட்டேன். அடிக்கடி இனிப்பே செஞ்சு சாமிக்கு படைக்கிறதுனால இன்றைக்கி உளுந்து வடை செஞ்சு சாமிக்கு படைத்தேன். பொதுவாகவே நான் எந்த பலகாரம் செஞ்சாலும் முதல்ல சாமிக்கு எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம். வீட்லேயும் சாமி சாமானெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வீட்லேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் குடியிருக்கும் எங்கள் வீட்டு மீனுக்கும் குளிப்பாட்டி அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சோம். இன்றைக்கி அப்படியே ஒரு ஆன்மீக தகவலும் உங்களுக்கு சொல்கிறேங்க. இன்றைக்கி ஆடி மாதம் பருப்புன்றதுனால ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம். அந்த கண்ணாடி பவுலில் ஒரு ரூபா காயினை போட்டுக்கலாம். அப்புறமா அந்த கண்ணாடி பவுல் நிறைய கல் உப்பை போட்டுக்கலாம். அதுக்கு நாம் வீட்டில் இருக்கிற கல் உப்பை பயன்படுத்தக்கூடாது. புதுசாக இன்றைக்கி போயிட்டு கடையில் வாங்கின்னு வரணும். அதுக்கப்புறமா அந்த பவுலில் இருக்கிற உப்பு மேலே ஒரு மஞ்சா கொம்பு, மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் வச்சு நம்ம பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணணும். முதல்ல நம்ம குலதெய்வத்தை வேண்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இஷ்ட தெய்வங்களை வேண்டிக்கலாம். அதே போல் சாயங்காலமும் பூஜை முடித்த பிறகு அந்த கண்ணாடி பவுலை யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி எங்கேயாவது எடுத்து வச்சிடணும். அடுத்தவங்க அதை பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை என்றைக்கு வருதோ அந்த கண்ணாடி பவுலில் இருக்கிற உப்பை மட்டும் நம்ம மாற்றிட்டு புது உப்பை போட்டுன்னு ஏலக்காய் அந்த மஞ்சள் கொம்பு அதையே நாம் பயன்படுத்திக்கலாம். இப்படி நாம் இந்த ஆடி மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமைங்களில் நாம் பூஜை பண்ணி வணங்குறதன் மூலமாக நம்ம வீட்டில் என்றைக்கும் பணப்புழக்கம் இருந்துனே இருக்கும். செல்வ வளம் பெருகும், லட்சுமி கடாட்சம் பெருகும். நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.